ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா புளிக்குழம்பு தான். ஆனால் டிஃப்ரெண்ட்டான காயில். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ச்சதும் கொஞ்சமாக கடுகுலேருந்து வாசத்துக்காக கொஞ்சமாக வெந்தயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளைப்பூடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே போட்டுடணும். போட்டு நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த வெள்ளைப்பூடோட ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து அந்த குழம்புல நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும்ல, நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூட தான் இருக்கும். அதனால நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த டிஃப்ரெண்ட்டான காய் இதுதான் சுக்குட்டிக்காய். அதாவது எங்கள் ஏரியா சுக்குட்டிக்காயின்னு சொல்லுவாங்க. இது வந்து சுக்குட்டி பழம், அதோட பழம். இந்த பழத்தை பார்த்திங்கன்னா வெறும் வாயிலே சாப்பிட்லாம். இதை வந்து சுக்குட்டிக்காயின்னு சொல்லுவாங்க, மிளகு தக்காளின்னு சொல்லுவாங்க, மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. இது வந்து வயிற்று புண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் தக்காளி பார்த்திங்கன்னா இதில் நான் போடல, டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே நான் தனியாக வதக்கி தான் போட்டிருக்கேன். நீங்கள் எப்பயும் போல் செய்கிறதுனா இப்போயே நீங்கள் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இது கொதிக்கிற அளவுக்கு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு கடாயில் நான் சொன்ன மாதிரி தக்காளியை தனியாக வதக்கி சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லா மைய வந்து வதக்க முடியும். அதனால இப்போ நல்லா வதக்கி அது கூட சேர்த்தாச்சு. இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, குழம்பு கொஞ்சம் சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து ஒரு 2-3 கொதி விடுற அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற காரம் அப்புறம் அந்த காயோட டேஸ்ட் எல்லாம் வந்து உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான புளிக்குழம்பு வந்து ரெடி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.